வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் ஆராயப் போகிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை பொறுத்தவரையிலே இதுவரை 25க்கு மேற்பட்ட வழக்குகளை சந்தித்தவராக இருந்து வருகிறார். அந்த வகையிலே இந்த அண்மையிலே இடம்பெற்ற வழக்கு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் என்ன சொல்லப் போகிறார் என்பதை இப்போது பார்க்கலாம்.
கோர்ட் ஆஃப் அப்பீல் என்று சொல்வார்கள். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பாராளுமன்ற அர்ச்சுனா ராமநாதன் அர்ச்சுனா வந்து அரச வைத்திய அதிகாரியா இருக்கிற நேரத்தில் எலெக்ஷன் கேட்டவர் என்று சொல்லி போடப்பட்ட வழக்கு சம்பந்தமாக போட்டது யாரோ போட்டது இங்கே இருந்துதான் காசு அனுப்பினவை. இங்கே இருந்து ஒரு சட்டத்துறையில் பெரிய கிங் என்று சொல்லுவாங்க, கிங் தான் இங்கே இருந்து சப்போர்ட் பண்ணினவர். அப்படி எல்லாம் பார்ப்போம். சரி, எல்லாம் கொடுத்து அவைக்குள்ள தாங்க. It's okay, leave விடுவோம். யாரோ தூண்டி யாரோ தூண்டாமலோ போடப்பட்ட வழக்கு ரெண்டு வச்சு கொள்வோமே. சரி, அந்த வழக்குல முதல் வந்து நினைக்கிறேன் 10ஆம் தேதியா 3ஆம் தேதியா ஞாபகம் இல்லை. அந்த வழக்கு 31ஆம் தேதிக்கு தள்ளப்பட்டிருந்தது. அது ஏன் தள்ளப்பட்டதுன்ற காரணம் என்னென்றால், அன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் மேல்முறையீட்டு நீதிமன்றம் பில்டிங்கை மாற்றி கொண்டிருக்கிறோம், புது பில்டிங்கு. அப்போ அதில் ஒரு ஜட்ஜ் தான் அன்று இருந்தவர் என்ற காரணத்துக்காக மாற்றப்பட்டு 31ஆம் தேதி நேற்றைய தினம் அந்த வழக்கு நடந்து முடிஞ்சிருக்கிறது. அதில் உண்மையாகவே நடந்ததுன்னு சொன்னால் எங்களுடைய தரப்பு சட்டத்தரணிகள் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள், நான் சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சில் இருந்து நீக்கப்பட்டிருக்கேன், வேலையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கேன், வேலை சம்பளம் இல்லாமல் வேலையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கேன்றதான் உண்மை. அதை தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் நீதிமன்றத்துக்கு. அப்போ அதுக்காக எனக்கு அனுப்பின அந்த எங்களுடைய ஜட்ஜ் அனுப்பின அந்த இது என்னென்றால், file objection within 4 weeks time. அதாவது வந்து நாங்கள் வந்து இப்போ போட்ட அந்த மனுக்கு உரிய ஒப்ஜெக்ஷனை வந்து 4 கிழமைக்குள்ள ஒப்ஜெக்ஷனை ஃபைல் பண்ணணும். இது சொல்கிற சப்போர்ட்டிவ் ஸ்டேஜ் வந்து. அதுக்கு பிறகு file limited objection by 28 February. So 28ஆம் தேதி பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு இந்த அவை லிமிடெட் ஒப்ஜெக்ஷன் சொல்லி அவை ஒன்றை ஃபைல் பண்ணுவேன். அது பிறகு count objection to be file before 30th April. So 30ஆம் தேதிக்கு முன்னே கவுண்ட் ஒப்ஜெக்ஷன் வந்து ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிக்கு முன்னே கவுண்ட் ஒப்ஜெக்ஷன் பதிஞ்சு. அது பிறகு fix for support 14 May 2025, மே மாதம் 14ஆம் தேதி அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். மே மாதம் 2025. நான் ஆகஸ்ட் மாதம் ரிசைன் பண்ணிடுவேன். ஸோ இவ்வளவு செலவழிச்சு நீங்கள் வழக்குகள் போடுறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. என்றால் ஏன் நான் இந்த விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன் என்றால், எங்கண்ட ஆக்கள் தோத்துட்டம்ன்றதை ஏற்றுக்கொள்ளாம படுற பாடு, அந்த பாடு இருக்கே அப்பா தாங்க இல்லாம இருக்கு. ஏனென்றால் அது இப்போ நேற்று முந்தின நாள் மூக்கூடப்பட்ட ஒரு ஆள் இந்த ஃபுல் ப்ரெஷரில் தான் அந்த வழக்குகள் வந்து காசு போட்டு காசு செலவழிச்சு 15-20 லட்சம் எல்லாம் கள்ள காசு எல்லாமே அதில் 15-20 லட்சம் செலவழிச்சு இந்த வழக்குகள் போடப்படுது. எனக்கு அது பெரிய பிரச்சனை.
அர்ச்சுனாவுடைய அரசியல் என்பது பல Tamil தேசிய கட்சிகளுக்கு அல்லது சில கட்சிகளுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதோடு அர்ச்சுனா அவர்கள் இதே இடத்திலே ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், அரசியல் செய்வதற்கு அவர்கள் ஏன் அச்சப்படுகிறார்கள் அல்லது அர்ச்சுனா அவர்களுக்கு ஏன் அவர்கள் அச்சப்பட வேண்டியதன் அவசியம் என்ன என்கின்ற வினாவை இந்த இடத்திலே தொடுத்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
சைக்கிள் பக்கத்தால தான் மேக்சிமம் ட்ரை பண்ணிட்டு சைக்கிளும் வீடும் சேர்த்து கும்மி அடிக்குது. அர்ச்சுனா வந்தா ஏன் பயப்படுறீர்கள் நீங்கள்? நீங்கள் ஒரு நல்ல அரசியலை செய்யும் கூட, எனக்கு அது பிரச்சனை இல்லை. நான் அதுல இருந்து ஒதுங்கிறேன்னு தானே சொல்றேன். இப்போ உங்களுக்கு வடக்குமான சபையில இப்போ குதிரையை ஜோதிச்சு பாருங்க. எனக்கு என்ன பேர் கமெண்ட் பண்ணினவே ஒருத்தரை பற்றியும் அவதூறு செய்யாம கண்டென்ட்ல போட மாட்டேன். நான் அவதூறு செய்யற மாதிரி இல்லை. இப்போ எனக்கு வேணும் எங்களுடைய தமிழர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது ஒரு புத்திஜீவியான நேர்மையான ஒரு அரசியல்வாதியா இருக்கணும். அது அவ்வளவுதான் எனக்கு வேணும். எனக்கு நான் போகணும் இல்லை.
Tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய அரசியல் கொள்கை தொடர்பாக அல்லது அவர்களுடைய நிலைப்பாடு என்பது அவர்களுடைய அரசியலே அல்லது தமிழர்களுடைய அரசியலே எவ்வகையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்கின்ற விதமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார். அதிலும் குறிப்பாக Tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய செல்வராஜா கஜேந்திரன் அவர்களை மறைமுகமாக அவர் தாக்கியிருப்பதை அல்லது அவர் மீது குற்றம் சுமத்துவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
தையிட்டி விகாரை கத்துறது அப்படியானதை கொண்டே நாங்கள் மாகாண சபையில் இருத்தினா என்ன நடக்குது, என்ன போக்குவரத்து, இந்த ரோட்டுகள் போடணும், ஒரு விஷனரி லீடர்ஷிப்பே இல்லை. லீடர்ஷிப்ன்றது எல்லாராலையும் இயலாது. லீடர்ஸ் போனா லீடர்ஸ் are மேடு. அதாவது எங்களை லீடர்ஷிப் படிப்பிக்க, மெடிக்கல் லீடர்ஷிப் படிப்பிக்க ரெண்டு விஷயம் படிப்பினா, லீடர்ஸ் are phone, அதாவது வந்து ஒரு சமூகத்தின் வழிகாட்டியல் அல்லது வந்து லீடர்ஸ் என்றால் தலைவர்கள் பிறக்கிறார்களா உருவாக்கப்படுகிறார்கள் என்றால் உண்மையாகவே 60% உருவாக்கப்படுகிறார்கள். பார்த்தா 40% போன் லீடர்ஷிப்னு சொல்றது, அது பரம்பரையா வாரது. ஏன்னால் அரசியல்ல நீங்கள் அர்ச்சுனாவை திலத்துறன்றது வாங்க பின்னாடி இருங்க. அரசியல்ல அர்ச்சுனாவை திலத்துறன்றது வந்து கஷ்டம். என்னடா வெண்டு கனகாலம், நாங்கள் வெண்டு கனகாலம். ஸோ அரசியல் அர்ச்சுனாவை திலத்துறன்ற உங்களுக்கு it's impossible. எங்களோட பேர் காலங்காலமா அரசியல்ல நிலைச்சிருக்கு. ஆனா அதையும் தாண்டி நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம் என்று சொன்னால் உங்களுடைய அரசு மக்களுடைய மனசுல போய் சேர்ற மாதிரி ஏதாவது ஒரு அரசியலை செய்யுங்க. நானும் அதை சப்போர்ட் பண்றேன். எனக்கு இந்த அரசியலை தொடர்ந்து இருக்கணும் எந்த தேவையும் இல்லை. I'm ready to give up any time.
If I can find proper leaders.
Thaiyiddy விகாரையை பொறுத்தவரையிலே அது சட்டத்திற்கு முரணாக அமைக்கப்பட்ட அல்லது நிர்மாணிக்கப்பட்ட விகாரை என்பதை சட்டத்தரணி கௌசல்யா அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த இடத்திலே அந்த விகாரையை இடிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கௌசல்யா அவர்கள் கூறியதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இப்ப கண்டியில நான் யாழ்ப்பாண தமிழர்கள் காணி வேண்டாமா வேண்டக்கூடாதா? வேண்டேலுமா இல்லாதா?
அது யாரும் எங்கேயும் போய் இருக்கலாம்.
சரி, ஓகே.
அதுக்காக ஒரு பிரைவேட் லேண்ட் எடுத்து செய்யலாம். அது கம்பல்சரி பர்ச்சேஸ்
ஓ, அதை நான் ஒத்துக்கொள்றேன் கௌசல்யா. என்னண்டா நீங்க சொல்ற சட்ட ரீதியான விளக்கங்களை நான் ஏற்றுக்கொள்றேன் என்றால் கட்ட விட்டதே இவங்க ரெண்டு இந்த சைக்கிளும் குதிரையும் தானே.
அது ரெண்டாவது.
அப்ப கட்டேக்கு எங்க போனவ?
அது அப்படியா? நீங்க கண்ணால பாத்தீங்களா சைக்கிளும் குதிரை இந்த கட்ட விட்டுதுன்னு?
ஓ, பின்ன என்ன?
இதெல்லாம் கட் பண்ணி
அப்ப இருந்து இப்ப பாராளுமன்றத்தில் இருக்கிறது தானே, 2009ஆம் ஆண்டுல இருந்து பாராளுமன்றத்தில் இருக்கிறேன் தானே. அப்ப இவன் கட்ட விட்டவ அந்த நேரம் போய் உருள்ற பிறல்றானு ஏன்னா அப்ப கதைச்சா பிரச்சனை. இப்ப நீங்க அதை வச்சு ஒண்ணு அரசியல் செய்யறீங்க. இப்ப எனக்கு அந்த அவர்கள் கட்டினதுல எந்த இதுவும் இல்ல.
இல்ல, அது இல்ல. இப்ப இல்ல, இப்ப கட்டி ஆச்சுது. அப்ப அடுத்ததுதான் பார்க்கணும்.
சரி, இப்ப எனக்கு என்னடா புத்த விகாரையை கொண்டு வந்து எங்களுடைய தமிழற்ற மண்ணுண்ட பொது காணியில
இப்ப நான் என்ன சொல்றேன்டா, இப்ப தனிப்பட்ட ஒரு காணியாவை வாங்கி கட்டினா வேற விஷயம்.
ஓ சரி
உண்ட ஒரு காணியா ஆக்கிரமிச்சு அதை சுவீகரிச்சு கட்டுறது வந்து அது பிள்ளையான விஷயம்.
ஆக்கிரமிச்சிச்சு. சரி, அதை நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனா ஜனாதிபதி நேற்றையான் இதுல என்ன சொன்னவரண்டா, எந்த தனியாற்ற காணியையும் அரசாங்கம் சுவீகரிக்கிறதுக்கு இது இருக்குன்னு சொல்லி சொல்றார்.
அது கம்பல்சரி பர்ச்சேஸ். அது வந்து ஒரு பாதுகாப்புக்காக அரசாங்கத்துக்கு ஒரு இடம் தேவைப்படுதுன்னு சொன்னா அதை எடுக்கலாம். அதுக்குரிய
கட்டாயம் கம்பல்சரி பர்ச்சேஸ் பாதுகாப்புக்காக மட்டும்தான் இருக்கணும். அப்ப ரோட்டு போடணும் மட்டும் காணி தனியார் காணி எல்லாத்தையும் உடைச்சு ஹைவே எல்லாம் போடுறாங்களா, அப்ப அது பாதுகாப்பா?
இல்ல, அது எங்களுக்கு இருக்கு கம்பல். அப்படி ஒரு இப்போ ஒரு இடம் வந்து இந்த இடத்துல வந்து கட்டாயம் நாங்க இந்த பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும், இதுல ஒரு கேம்ப் வைக்கணும், இது பாதுகாப்புக்காக என்று சொன்னா அதை எடுக்கிறதுக்கான உரிமை இருக்குது.
ம்
ஆனா அதுக்குரிய ரெமடிஸை வந்து அரசாங்கம் கொடுக்கணும்.
அதான் கொடுக்குறேன்னு ஜனாதிபதி சொல்லியிருக்காரு.
கொடுக்குறாரு அவர்.
ஓ, அவர் காசு கம்பன்சேஷன் காசு தாரார்.
சொன்னது வந்து
அதை விட இது அங்காள பீகாருக்கண்டு ஒதுக்கி இருந்த காணியை பொதுமக்கள் தாரன்னு சொல்லியிருக்காரு. தாராரா இல்லையா அவற்றை அரசியல் கதையெல்லாம் வேறு.
அவர் சொன்னது ஜனாதிபதி மாளிகை கேஸ்ல இருக்குல்ல, அதுக்கு சொன்னவர்.
இல்ல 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 இதுக்குன்னு சொன்னவர் அங்கால தனியா இருக்கிற காணி, அதாவது வந்து இப்ப விகாரக்கண்டு இருக்கிற காணி என்று தான் இவர் எங்கட சைக்கிளுக்கு சீறினவர். இவர் சீறி புஷ்வானம் விடைக்க அந்த ஆள் உடனே புஷ்வானத்தை ஊதி அமர்த்தி போட்டு என்ன சொன்னேன்டா, அதுக்குரிய கம்பன்சேஷனை தாரன். அது தவிர
இல்ல, அது அவையோட ஒப்பீனியன். ஆனா இப்ப ஒரு தனிப்பட்ட காணியை பிடிச்சு வச்சு போட்டு தனிப்பட்ட இது ஒன்று சொல்லலாம்.
ஓ அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நாளைக்கு எந்த காணியை வந்து ஆமிக்கார் பிடிப்பினமா இருந்தா வேற பிரச்சனை நடக்கும்.
அவங்களோட சனத்தில அந்த காணிக்குரிய உரிமையாளர்கிட்டையும் கேட்கணும், அவைக்கு என்ன வேணும்னு. அதுக்காகவே உடன்படினம்னு சொன்னா ஓகே, கம்பன்சேஷனை கொடுத்துருக்கலாம்.
அதைத்தானே ஆளுநர் சொல்லிவிட்டாரு. அவ முழு பேரும் கம்பன்சேஷன் பண்றதுக்கும் ரெடி, புது காணி பண்றதுக்கும் ரெடி. என்ன பேருந்து இவர் சைக்கிள் புஷ்வான திருப்பி ஒரு வெடிய கொளுத்தி கொண்டு கரைஞ்சிருந்து.
நான் எந்த ஒப்பீனியன், நான் தையிட்டியை வந்து
ஓ
உடைங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
இதே இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் கௌசல்யா அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடு அல்லது அவர்கள் இருவருக்குமான அந்த விவாதம், குறிப்பாக தையிட்டி விகாரை தொடர்பான அந்த விவாதம் இடம்பெற்றதை கூட, அல்லது இரண்டு பேரும் அந்த விகாரை தொடர்பாக தங்களுடைய கருத்தை முன்வைப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இடத்திலே அரசியல் சார்ந்து அல்லாமல் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாடு தொடர்பாக கருத்து தெரிவிப்பதை கூட அவதானிக்க முடிந்தது. அதிலும் குறிப்பாக கௌசல்யா அவர்கள் இந்த இடத்தில் சொல்றார், இது அரசியல் நிலைப்பாடல்ல, இது என்னுடைய நிலைப்பாடு என்கின்ற விதமாக கௌசல்யா அவர்களுடைய கருத்து அமைந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக அல்லது பார்க்கக்கூடியதாக இருந்தது.
என்ன கௌசல்யா ஒரு மத மத
நீங்க மதம் என்று பாக்குறீங்க, ஓகே. ஆனா மதம் என்றதை தாண்டி ஒரு ஆள்ற உரிமை, ஒரு ஆள்ற உரிமை, ஒரு தனிப்பட்ட காணியை எடுக்க உங்களோட காணியில உங்களோட பெரிய
இல்ல அப்படி சொல்லி இப்ப நான் என்ன அரசியல் ஓ ஓ ஆக்கிரமிச்சு கட்டினா நானண்டா சுடுவேன், அது வேற பிரச்சனை. இந்த காணி தனிப்பட்ட காணி, நான் அந்த காணிய அவ நான் இப்ப இப்படித்தானே கௌசல்யா அந்த
ஓ உங்களோட காணியில யாரோ ஒரு இல்ல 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 வெயிட், உங்களோட காணியில யாரோ ஒருத்தவங்க கொண்டு வந்து மதுல போட்டானுன்னு கத்துறீங்க.
ஓ
அப்போ ஒரு பிரைவேட் லேண்ட்ல ஒரு விகாரையை கொண்டு வந்து கட்டி விட்டு போட்டு கோர்ட்டோடரையும் மீறி செய்ய வந்து அது சரியான பிள்ளையானது.
ரைட் சரி அப்ப
இந்த இடத்திலே அவர்கள் தங்களுடைய அரசியலை மேற்கொள்கிறார்களா இல்லையா என்பதை பார்ப்பவர்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். அதற்காக அவர்கள் சொல்வது சரி என்கின்ற விதத்திலே நான் கூறவில்லை, அவர்களுடைய கருத்து இப்படி அமைந்திருக்கிறது என்கின்ற கருத்தை தான் நான் முன்வைக்கிறேன்.
விகாரையோ சர்ச்சோ என்னவோ ஒரு தனிப்பட்ட ஆள்ற காணிய இன்னொரு ஆள் வந்து நின்றாலும் தனிப்பட்ட ஆள்ற காணிக்குள்ள வந்து சம்மதம் இல்லாம இருக்கக்குள்ள மூன்றாவது நபரா நான் தான் அடிக்கதான் சொல்லுவேன்.
ஓ ஓகே ஓ
அதுக்கு பிறகு நீங்க என்னட்டு தானே கேட்டீங்க உங்களோட ஒப்பீனியன் எனக்கு இடிக்கணும்.
ஓ ஓ நல்ல ஒப்பீனியன், உங்களோட ஒப்பீனியன்.
ஆனா அந்த அதை எந்த ஒப்பீனியனை விட பாதிக்கப்பட்ட ஆட்கள்கிட்ட கேட்கணும், என்ன வேணும், காணி வேணுமா கம்பன்சேஷன் வேணுமான்னு.
ம் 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 ம்
அது அவங்களோட பிரச்சனை. நான் சைக்கிள் கட்சி சொன்னது சரியா பிள்ளையாண்டது நான் சொல்ல வரையில.
இல்ல இவ புஷ்வானம் கொளுத்தி விடுறது முழுக்க இதுக்கு ஒன்றுமே நடக்கான்னு தெரியும் கௌசல்யா. நீங்க நினைக்கிறீங்களோ இவர் கொளுத்தி விட்ட உடனே கஜேந்திரமார் புஷ்வானம் கொளுத்தி விட்ட உடனே அவங்க போய் புல்டோசர் போட்டு விகாரை இடிக்க தொடங்கிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ? ஒரு ப்ராக்டிக்கலா திங்க் பண்ணணும். என்னண்டா இப்ப எந்த கருத்து என்னண்டா, ஓம் எனக்கும் வந்தா இல்ல இல்ல நான் சொல்றேன் அது தேவையில்லாம மத இனங்களுக்கு இடையான முரண்பாடுகளை கொண்டு வருமென்னு சொல்றேன் நான்.
நான் உங்களோட கருத்துக்கு உடன்பட இல்லை. சொல்லுங்க, என்ன முரண்பாடு வரப்போகுது?
இப்ப என்னண்டாம்மா இப்ப ஜோதிச்சு பாருங்க, இப்ப நாங்கள் மன்னார்ல வந்திருந்தோண்டு ஒரு இந்து கோயில ஜோதிச்சு பாருங்க, மன்னார்ல வெயிட், மன்னார்ல அந்த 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 வளைவை இடைச்சு நந்தி கொடிய காலில் உழைக்கினது எவ்வளவு பிரச்சனையா வந்து இனங்களுக்கு இடையில பிரச்சனை வந்து இப்போ மன்னார்ல ஒரு Tamil பேசுற இனம், ஒரு இந்துவும் கிறிஸ்டியன் அதேதான்.
நீங்க சொல்லுங்க போறேன். ஒரு அது வேற பிரச்சனை, இது வேற பிரச்சனை.
என்ன நான் சொல்றேன்டால் அப்ப நான் அதற்காண்டி தான் சொன்னானே ஒழிய வேண்டாம் இந்த இடிக்கிற கதை கதைக்க வேண்டாம் என்று. ஏன்னா அதை என்னென்ன அதை சிங்கள மக்கள் என்னென்ன எடுப்பினம்டா, இவங்க திருப்பவும் எங்களோட சண்டைக்கு வராங்கன்னு தான் எடுப்பினம்.
இது வந்து நீங்க ஓவரா சிங்களீஸ் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல சிங்களீஸுக்கு எனக்கும் இப்ப மனசுல எனக்கு கோபம் இருக்குது. எங்க நாங்க தோத்துட்டோம், தலைவர் தோத்துட்டார், அதை ஒரு நரித்தனமா பண்ணிட்டாங்க. ரணில் அந்த நேரம் பிளான் பண்ணி
கிண்ணியாவை மாத்திட்டாங்க. ஸ்ரீ சிவனொளி சிவனொளி பாதத்தை ஸ்ரீபாதன்னு மாத்திட்டாங்க.
அது விட மாட்டேன் நான். ஓகே.
சரியா? அதோட கதிர்காமம்.
அது 100% பிள்ளை. கதிரகமாட்டு மாத்தி வச்சிருக்காங்க, 100% பிள்ளை. கதிர்காம தெய்வம் உண்டு. அடே, முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் என்ன சம்பந்தம் தெரியாது. அதெல்லாம் பிள்ளை.
அது இதுவும் எங்கட ரைட்.
அதெல்லாம் பிள்ளை.
ஒரு பொது காணி ஒன்று எடுத்து அல்லது ஒரு தனிப்பட்ட ஒரு ஆளோட காணியை விலைக்கு வாங்கி விகார கட்டுறதுன்றது வேற. ஒரு பிரைவேட் லேண்டை பிடிச்சு வச்சு கட்டுறதுன்றது வேற. அது ரெண்டு வேற. என்ன பொறுத்த வரையும் அது இடிக்கணும்.
நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.